இது thirumavalavan வந்து கோயிலுக்கு போனதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களோ?
அது அது வந்து ரெண்டாவது போட்டு அது இது பார்த்த உடனே எனக்கு மன கவ மனசு மன கவலை ஆகிப்போச்சு. மன கவலை ஆனவுடனே என்னடா இந்த பிள்ளை ஒரு பக்கம் களி சாமியை வந்து கொச்சைப்படுத்தி பாடுது, இவர் என்னன்னா கோயிலில் போயிட்டு இந்த சிலைகள்லாம் போய் பார்த்துட்டு, நான் என் கோயிலுக்கு போன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போல, இது முதலமைச்சர் ஆகிறதுக்காக நம்ம போய் வேண்டல, அங்கே இருக்க சித்தர்கள் வந்து எப்படியெல்லாம் சிலையெல்லாம் ஆபாசமாக பண்ணி வச்சிருக்காங்களே அப்படி இப்படின்னு அப்படியே அவரை சொன்னார். அது எனக்கு மன கவலை ஆகிப்போச்சு. நான் அது எங்கள் குடும்பம் அந்த விநாயகரை வந்து கொச்சையாக பேசினது, முருகன் கொச்சையாக பேசினார், அது போன வருஷம் வீடியோவில்.
சரி. ம்.
அதை வச்சுட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் சாமி இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு வராதீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தோம்.
சரி.
நம்ம அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, அதை நம்ம சொல்லியிருந்தோம், இதைத்தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
சரி. ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
இதுக்கு வந்து எதுக்கு சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் உண்டாக்குறதுக்காண்டி ஏற்பாடு பண்ணி, அது என் சொந்த ஊரில் வந்தால் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பெருசாயிரும், அடிக்க அடிக்க ஆள்லாம் வந்துருவாங்க, கொன்றுவாங்க நம்மளை பயத்துக்கிட்டு பயந்துக்கிட்டு.
ம்.
நான் வேலை பார்த்த இடத்துக்கு வந்து அதை நோட் பண்ணி கேமரா வச்ச இடத்துக்கு வராமல் கேமரா இல்லாத இடத்துக்கு கூப்பிட்டு நீ எப்படி என் தலைவரை வந்து பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்லி, அந்த பிள்ளை எப்படி பேசலாம், என் தங்கச்சி எப்படி பேசலாம், சவரி எனக்கு அடித்தது கூட வலிக்கலையா, தலையை மொண்டாட்டி முடிச்சு இழுத்து பேசினாங்க. அதுதான் எனக்கு வலி.
இப்போ இது ரெண்டையுமே சொல்லி தான் உங்களை அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போகிறாங்களோ?
ஆமாம், இது
இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லி, thirumavalavan பேசுனதையும் isaivani பேசுனதையும் வச்சு.
இந்த ஆமாம், ஏன் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வர்றப்ப என்னன்னா அந்த கேமரா இருக்குன்னு தெரிஞ்சதுனால நீங்கள் இங்கிட்டு வாங்கன்னு கூப்பிட்றேன்.
சரி.
ஏன்னா இங்கே வாங்கண்ணே அப்படிங்கிறேன், மரியாதையாத்தையும் பஸ்ஸு பேசினேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு நம்ம வந்த பிறகு மாப்பிள்ளை இங்கே வாங்க அண்ணன் இங்கே வாங்க அப்படின்னோடனே சரி நம்மளை பார்க்க வந்துருக்காங்க அப்படின்ட்டு நான் வந்து கேமரா விட்டு வெளியே வந்தது.
ம்.
அதுக்கு கேமரா விட்டு வெளியே வந்த பிறகுதான் இவங்க ஆரம்பிச்சது. அப்புறம் என் தலைவரை பேசலாம், என் தலைவர் யாருன்னு தெரியுமா ஆய்வுன்னு. கேஸை போடுங்க, காவல்துறை வந்து க கைது பண்ணிட்டு போ, நான் காவல்துறைகிட்ட பேசிக்கிறேன், சட்டத்தை பேசி சட்டத்தை நீங்களே கையில் எடுத்தீங்கன்னா என்னங்கய்யா, நீங்கள் தான் சட்டத்தை மதிக்கிறவங்களே, நீங்களே சட்டம் வந்து ஐயா அம்பேத்கர் ஐயா சொன்ன சட்டத்தை எல்லாருமே மதிக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம், நீங்களே ஐயா கை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏன்னா சொல்லி முடிக்க முடிய அடிச்சிட்டாங்க.
சரி. இந்த கேமரால பதிவாயிருக்க வரைக்கும் வந்து வந்திருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து விசிகா நிர்வாகிகளா அவங்க அந்த ஏரியாவில் இருக்கவங்க?
ஆ அந்த ஏரியாவில் வந்து முஸ்லீம் இருக்காங்க, எல்லா சமுதாயத்திலும் இருக்கவங்க இருக்காங்க, அவங்க மட்டுமெல்லாம் கிடையாது, எல்லா சமுதாயத்திலும் இருக்கவங்க இருக்காங்க.
சரி. ஓகே ஓகே. சரி. ம்.
ஆனால் இவங்க யார், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தை குடிச்சிட்டு வந்தவங்க, நல்லா சரக்கு நல்லா போக
அந்த சிசிடிவி கேமரா இருக்க வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தெரியுறாங்க. அப்போ அந்த பக்கம் எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்களோ?
சிசிடிவி கேமரா எடுக்கல, அங்கே அங்கே இருந்தவங்க யாரோ வந்து எடுத்திருக்காங்க அங்கே.
வீடியோ எடுத்திருக்காங்க.
நான் ஆமாம், இது வந்து செல்லில் எடுத்தது.
சரி. ஆ. சரி சரி.
அங்கே வந்தது ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு நினச்சாங்க, உஷாராகிட்டு எடுத்தவன். ஏன்னா அவன் கொடியை பார்த்துட்டேன். எனக்கு நான் சாப்பிட்டா சும்மா நம்ம கட்சிக்காரங்க நிறையா பேர் பா துண்டு போட்டு தான் வந்து பார்க்க போக வருவாங்க.
சரி.
ஏன்னா இப்போ ஏடிஎம்கே கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களா வந்தாலும் யாருமே என்ன செய்கிற எப்படி இருக்கா வீடியோ நல்லா போகுதுன்னு வந்து பாராட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி கருத்துக்கள் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
சரி. ஓகே.
கருத்தான வீடியோ போடுற நல்லா ப பரவாயில்ல எல்லாமே ஒன்றுன்னு சொல்கிறவரை அது யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து நிறையா பாராட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த துண்டை போட்டோன்னே சரி இவங்க ஏதோ நம்மளை பார்க்கத்தான் வந்திருக்காங்க, நம்ம எப்பயும் போல் சர்வ நம்ம பப்ளிக்னால ஃபோட்டோ எடுக்க வரவங்களும் இருக்காங்கல்ல, ஒரு யூடியூபரு வந்து ஒரு வணக்கம்பா மாப்பிள்ள அப்படிங்கிறப்ப வந்து ஃபோட்டோ எடுக்க ரசிகர்னு வருவாங்கல்ல, ஆ அப்படின்னு நினச்சிதான் நான் பார்த்தது. இவங்க வந்தவொடனே என்ன காரணம்லாம் நான் எப்பயுமே போனோடனே என்ன எல்லாத்தையும் யார் வந்தாலும் சரி, சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய பிள்ளையா இருந்தாலும் மாப்பிள்ளை மச்சான் அந்த மாதிரி சாதிங்கிற மாதிரி கொண்டு போக மாட்டேன்.
சரி.
அது என்ன சா சாதிங்கிறத எப்பயுமே கொண்டு போக மாட்டேன். அதனால தான் வணக்கம் மாப்பிள்ளை என் வீடியோவை பார்த்தாலே தெரியும் எல்லாருமே நல்லா இருக்கணும்யா, ஒழுக்கமாக இருக்கணும் அப்படி இப்படி தான் நம்ம போடுற வீடியோ பூராமே கருத்துக்களை காமெடி, சின்ன குழந்தைகளுக்கு காமெடி இந்த மாதிரி தான் போடுவேன். இது என்ன இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கே தெரியாமல் அவங்க இவர் விடுதலை சிறுத்தை தலைவரை பின்னாடி வச்சதை பார்த்துருக்காங்க, ஏதோ வந்திருக்கான்னு உடனே வந்துட்டாங்க. முழுசா கூட பார்க்கல. அவங்க முழுசா கூட வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா வந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் அப்புறம் என்ன பாவம் களி காசு கொடுத்தா வந்து அடிக்க வராங்க. அவங்க பாவம் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருமே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு நம்மளே அவன் ஆட்டோவை சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இதே வந்து சர்வீஸ் பண்ணி நானே மாமா சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு அவங்களே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி உரிமையாக பேசினவங்க மாமா எப்படின்னு அவங்க தான் இப்போ வந்து பிரச்சனை பண்ணுறது. கூட இருக்க வேண்டிய கழுத்து இருக்கிற மாதிரி நீங்கள் இவ்வளோ நான் எவனை நம்புறது, எவன் நல்லவன் எவன் கெட்டவனே இந்த உலகத்தில் தெரிய மாட்டேது.
ஆ. இல்ல, நீங்க சொன்ன மாதிரி அந்த வீடியோ முழுமையா பார்க்காமலே ஏதோ தூண்டுதல் பேர்ல வந்திருப்பாங்க போல இருக்கு.
ம் ஆ முழுசாக யாருமே வ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆப்போசிட்டு காரங்களும் பேசிருக்கலாம்ல. இந்த மாதிரி வந்து அரு இப்போ விடுதலை சிறுத்தையில் வந்து யூடியூபர் இருக்காங்க, ஏதோ ஒரு தவறு நடந்துச்சுன்னா பேசியிருக்கலாம். இப்போ வந்து நம்ம வீடியோ போட்டது நம்ம ஆளுங்க மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம யூடியூபர்கள் எல்லாருமே வந்து அப்படின்னு.
சரி.
ஏன் அவங்களுக்குன்னு யூடியூப் இருக்குல்ல, ஏன் அவர் செஞ்சது தப்பு, இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு ஏன் ஆப்போசிட் வரல?
ம்.
அதான் யோசிங்க.
அந்த மாதிரி கருத்துக்களும் வரல. அவங்க எதுவும் புகார் கொடுத்துருக்காங்களா உங்க மேல?
ஆமாம், அது புகார் வந்து வந்து கொடுத்துருக்காங்கன்னா எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல இல்லையா? அதுக்குமே நான் கேட்குறேன்ல, எதுக்கு புகார் புகார் கொடுத்துருக்காங்க? இம்மா சாதி வரியா எங்கள் தலைவரை பேசியிருக்காங்க. இது கருத்து உழவு தானே, கருத்து தானே அவரதே சொல்லியிருக்காருல்ல, நம்ம சுதந்திரம் அப்படின்னு. கருத்து சுதந்திரத்தில் வந்து அந்த பிள்ளையும் பாடி இருக்கல, அப்புறம் அது சுதந்திரமா? அப்போ அது தவறுனா இது நான் பேசுனது தவறா?
இல்ல நிச்சயமா அது ஒன்றும் உங்களோட கருத்து அந்த வீடியோ பார்த்த வரைக்கும் அதுல வந்து யாரையும் தாக்கி எதுவும் இல்லை அந்த வீடியோ பார்த்த வரைக்கும்.
ம் ஆ யாரையுமே தாக்க மாட்டேயா, சாதிங்கிறதே உள்ளே கொண்டு வர மாட்டேன் ஐடியில்.
ம்.
எந்த இது வீடியோவை பார்த்தனாலும் சரி, அம்பேத்கர் பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்லுவேன், இமானுவேலுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்குமே நம்ம வாழ்த்து சொல்லி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இன்ன வரைக்கும் யார் இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க அந்த பையன், இவங்க அந்த ஆள் அப்படின்லாம் சொல்லி பழக்கம் இல்லை.
நிச்சயமா.
இன்ன வரைக்கும் அந்த ஆளுகளுமே என் சொந்தக்காரங்க மாதிரி தானே பழகுறேன். மாப்பிள்ளை மச்சான் நான் ஒரு சமுதாயத்தில் இருந்தாலும் அவங்க வந்து நம்ம மாப்பிள்ளை அண்ணன் தம்பின்னு பழகிக்கிட்டு இருக்கல.
ம்.
நிறையா பேர் என் கூட்டாளிகளே நிறையா பேர் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்தே கூப்பிட்டு பேசியிருக்காங்க, ஐயோ அவங்க வீடியோ பார்க்காம பேசிட்டாங்கண்ணே, என்னன்னே செய்ய சொல்கிறீங்க, இது மாதிரி முட்டாள் பையன் இருக்காங்கண்ணே நிறையா, எங்கள் கட்சியை கேவலப்படுத்துறதுக்கு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே அவங்களே. அப்புறம் என்னடா இப்படி பண்ணுறேன்?
நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களாண்ணே அவங்க மேல?
இப்போ நம்ம ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணோடனே கம்ப்ளைண்ட் ஆகத்தானே செய்யும்.
ஆ கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு.
என்ன கம்ப்ளைண்ட் ஆகி எஃப்ஐஆர் போட்டாங்க.
இது வரைக்கும் நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா? அந்த நபர்களை எதுவும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்களா? எதுவும் பண்ணியிருக்காங்களா?
இப்போ வந்து ஏதோ ஒரு மூணு பேரோ நாலு பேரோ கைது பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறனால அது வந்து டீட்டெயிலாக இன்னும் ஃபுல்லாக தெரியல.
சரி.
ஏன்னா என்னைய வெளியவும் போக முடியாது நான். ஆமாம், அதனால் என்னன்னு அதை பற்றி கேட்கல. ஆனால் வந்து கேள்விப்பட்டதுலேருந்து ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், இன்னும்
உங்களுக்கு இன்னும் இன்னும் ஸ்கேன் எடுக்க வேண்டியிருக்கு. இன்னும் எத்தனை நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க சொல்லியிருக்காங்க?
இப்போ டாக்டர் சொல்கிறது தானே நம்ம கேட்க முடியும். அதனால் வந்து அவர் வந்து வெயிட் பண்ணாருன்னு, உங்களுக்கு இந்த இதை மட்டும் பார்த்துட்டா சரியாக போகும்னு உள்காயந்தேன்.
ம். ம். சரி.
ஆனால் வந்து அந்த ஸ்கேன் வந்து என்னன்னு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே எதுவும் அடி எலும்பு எதுவும் அடிச்சிருக்கா, கண்ணுக்கிட்ட ஒரு அடி இருக்குது.
சரி, சரி.
அந்த கண்ணுக்கிட்ட கொஞ்சம் பார்வை மட்டும் வந்து கொஞ்சம் முன்னாடி நல்லா தெரிஞ்சிருந்துச்சு, ஏதோ மங்கலாக தெரியுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எழுத்து முன்னாடிலாம் பளிச்சுன்னு தெரியும்.
ஆ.
நம்ம செல்லை பார்த்தோம்னாலும் அந்த செல்லில் இருக்கிற கமாண்டு கூட என்னால் படிக்க முடியாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இந்த ஒரு கண்ணு மட்டும். அது என்னன்னு பார்க்கணும்.
ம். எழுத்துக்கள் வந்து சரியாக படிக்க முடியல நம்மளால. கொஞ்சம்.
அது படிக்க முடியல, அலை அலை அலையாக தெரியுது.
சரி.
அது மாதிரி ரொம்ப நேரம் வந்து முன்னா செல்லை வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக நோண்டினாலும் எனக்கு தலை வலிச்சதில்லை.
ஆ.
இந்த ஒரு சைடு மட்டும் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் ஐயப்பன் செயல். குருநாதர் மாலை போடும் போதே சொன்னார், அருணே பெரிய பெரிய சோதனைகள் வரும், நீ கோயிலுக்கு மாலை போடுற பொறுமையாக இரு, நீ உன்னைய பற்றி எனக்கு தெரியும், நீ கோபக்காரன், எதையும் ஆயுதத்தை எடுத்துட்டு வா, அந்த ஆயுதத்தை எடுக்கக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது, நாலு பேர் ஏதாச்சும் பேசுவாங்க, கேட்டு கேட்காம போகணும், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, அது மாதிரி வரும் அப்படின்னாரு.
ஆ. ம். ம்.
அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சு. அது மாதிரி நம்ம சொ சொல்ல போனால் இந்த வீடியோ மாலை போடுறதுக்கு முன்னாடி போட்ட மாலை மாலை போடுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் கூட வந்ததில்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம ஆரம்பித்தது இன்னும் ஒருத்தர் கூட நம்மளை வந்து தப்பான வீடியோ இந்த மாதிரி வந்தது கிடையாது கிடையாது.
இந்த மாதிரி இந்த மாதிரியான சம்பவம்லாம் கிடையாது எதுவும். ஏன்னா அது
ஆமாம், இந்த மாதிரி கிடையாது.
ம்.
எங்கே எந்த ஊருக்கு போனாலும், எந்த எங்கே மதுரை, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மெட்ராஸில் எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு வந்து நல்லா சந்தோஷமாக தான் என்னை எல்லா சமுதாயத்துக்காரங்களும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டீங்களானே அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம்.
ஆனால் இந்த தடவை தான் வந்து நம்மளை வந்து ஏதோ நோட் பண்ணி வந்து இவனை இதை வந்து நம்ம இதில் வந்து பேசுகிறாங்கன்னு யாரோ உஸ்பத்தி விட்டுங்க அப்ராணி பையன் அவங்க பாவம் அடித்தா செத்து போவாங்க, ஒரு அடி அடித்தா செத்து போவாங்க.
சரி. ம்.
எல்லாருமே கஞ்சா குடிக்கி சாராயம் குடிச்சிருக்கான், அவனை இப்படி தள்ளினாலே அடி நம்ம இருக்கு நம்ம அதாச்சும் தெரியல.
ம். சரி.
மாலை ஒன்று தான் நம்மளை தடுத்துது, அந்த ஐயப்பன் தான் என்னை தடுத்துது. இல்லைன்னா நம்மளை அடித்தோம்னா அது நல்லா இருக்காது, தவறு அப்படின்னு நம்ம பொறுமையாக ஐயப்பன் மேலே பாரத்தை போட்டு உக்காந்துருக்கோம். அதுவும் இல்லாமல் கூட்டமாக வந்தாங்களே அதே பெரிய காமெடி.
ஆ.
ஒருத்த ஒருத்தையாக வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. கூட்டமாக வந்து அடிக்கும்போது இது நல்லாவா இருக்குது? ஒருத்தனை கூட்டமாக அடிக்கிறது வீரமே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். எங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, எவன் எம்பிட்டு பேர் வந்தாலும் எவன் நீ எங்கே போனாலும் ஒரு ஆளாக தனியாக போய் பேசு, தனியாக போய் சண்டை போடு, அதுக்காக பத்து பேரை கூட்டு போக அது நல்லாவே இருக்காது அப்படின்னு தான் நம்ம வீட்டிலேயே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவும் கூடாதுன்னு சொல்கிறேன். இளைஞர்கிட்டே நான் சொன்னது போதும்யா, இதுக்கு மேலே வந்து நம்ம யாரும் படிப்பை பாருங்க, வேலையை பாருங்க. க அரசியலை வந்து கொண்டு வந்து சின்ன பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்துடாதீங்க. உங்களுக்கு படிப்பு முக்கியம் தான். நம்ம வீடியோவில் வீடியோ பார்த்தாலும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சின்ன குழந்தைய நம்ம தான் தப்பு, நம்ம தான் படிக்காமல் முட்டாளாக போயிட்டோம்.
இல்ல இந்த இந்த வீடியோக்களை பொறுத்த வரைக்கும், இந்த ரெண்டு வீடியோக்களை பொறுத்த வரைக்குமே ஒன்றும் பர்டிகுலரா இவங்க சொல்ற மாதிரி அஃபென்சிவா எதுவுமே இல்லை.
இவங்க இப்போ
அப்படி இருக்கும்போது நீங்க உங்களோட கருத்தை தான் சொல்லியிருக்கீங்க.
அதே அதுதான்
ஒரு Ayyappa பக்தரா உங்களோட கருத்தை சொல்லியிருக்கீங்க.
அந்த கருத்து தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதைத்தான் சொல்கிறேன்ல, நீங்கள் வீடியோவே முழுசாக பார்க்காம வந்து அடித்ததுயா, எவனோ சொல்லி கொடுத்து அடித்தது.
ம். ம்.
நீங்கள் வீடியோவே பார்த்துருக்க மாட்டாங்க கண்டிப்பாக சொல்கிறேன். இதுக்கு இப்போ இனிமேல் ஏன் விடுதலை சிறுத்தை க யூடியூபர் இருக்குல்ல, அவன் பேச வேண்டியதானே, Arun பேசுனது தவறு எங்கள் தலைவர் அப்படின்னு ஏன் சொல்லலை? அதையும் யோசனை இல்லை. போய் அட்றா, அந்த ஒரு கோட்டு வாங்கி தரேன் உனக்கு, இது சரக்கு வாங்கி தரேன், பரோட்டா வாங்கி தரேன், பிரியாணி வாங்கி தரேன், அப்படி ஒரு குரூப் இருக்குல்ல.
ஆமா.
அதுதான் பாவம். என்னன்னா இவங்க வந்தவங்க அவங்களே வந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, பூரா அப்புறாணி பேல அடிச்சு விட்டு பாவம் அவங்க தொழிலை நுப்பாட்டி இன்னைக்கு ஆட்டோ ஓடுற பொழப்பும் போய் அதுவே அவன் மனசு கவலையாக இருக்கு.
ம்.
பெரிய அவங்களே வந்து பெரிய கட்சிக்காரங்க, பெரிய எம்எல்ஏ வந்தாலும் சரி, எம்பி வந்தாலும் சரி, அவங்க வந்து சண்டை போட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்குல்ல.
ம்.
ஆனால் வந்தவங்க பூராமே ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு கூலிக்காரங்க. அதை நினச்சதே நான் வருத்தப்படுறேன். என் வழியோட நான் தாங்கிடுவேன். அந்த நீங்கள் பாவம் என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ, அவங்க குடும்பம் என்ன கண்டித்தில் இருக்கோ, அவங்க பிள்ளை என்ன வருத்தப்படுதோ அப்படின்னு தான் எனக்கோட வருத்தம், என்னையோட வருத்தம். இது வந்து கேளுங்க, சட்டங்க சட்டத்தை கையில் எடுக்காதீங்க. யாராக இருந்தாலும் வந்து ஏன் ச அம்பேத்கர் அப்புறம் எதுக்கு அம்பேத்கரை நம்ம கும்பிட்றோம்?
ம்.
சட்டத்தை படிங்க, அம்பேத்கர் மாதிரி இருக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு ஐயா அம்பேத்கர் ஐயா சொன்னதுங்க.
ம்.
அதை வந்து எடுத்து விட்டாங்கன்னா என் கல் இவங்களை என்னதே செய்யறது? இவங்களை அதைத்தான் சொல்லிக்கிட்டீங்க. சட்டத்தை நீங்கள் கையில் இருக்காங்க, கோர்ட் இருக்கு, காவல்துறை எதுக்கு இருக்காங்க சொல்லுங்க, எதுக்கு இருக்காங்க?
ம்.
நீங்கள் படிச்சிருங்க, நீங்கள் சொல்லுங்க, எதுக்கு இருக்காங்க அவங்கெல்லாம்?
இல்ல ஆனா இந்த விஷயத்துல அந்த பாட்டு பாடினவங்களோ இல்ல அவங்கள தூண்டி விட்டவங்களோ எல்லாரும் நிம்மதியா இருக்கிறாங்களே.
ஆ அதெல்லாம் அவங்க தான் இன்னைக்கு ஜாலியாக இருப்பாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அவங்க ஆப்போசிட் ஆளுக பெரிய ஆளுகள்லாம், கட்சி இதுதான் அரசியல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அரசியல் வந்து யார் இருக்கா, நம்ம ஆள் இருக்காரு, அப்படின்னா நீ என்ன வேணாலும் பண்ணு, கொலையே பண்ணு, எவனையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாடு நாசமாக போச்சு. எவனும் பேசக்கூடாது, கருத்து பேசுனா அடிப்போம்.
ம்.
அதே கருத்து சுதந்திரம் கிடைக்காதுன்னு நான் இப்பயே சொல்லிட்டேன்ல, ஆரம்பத்துல இருந்து சொல்றது கருத்து சுதந்திரம் கிடையாது. அவர் வந்து சொல்லுவார், அது சொல்லுவாங்கன்னா ஏன் நம்ம வந்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது கருத்து சுதந்திரம் இல்லை, யார் வேணாலும் சொல்லலாம்.
நிச்சயமா.
இப்போ என்னைய பற்றி ஒருத்தன் சொல்லலாம், அவன் ஏ இவர் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம், இவர் தப்பானவர், இவர் அப்படியானவர், இவர் பெரிய ஓகேம்மா அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அது தப்பு இல்லை, அது அவன் கருத்து. இதுக்காக வந்து எப்படிடா என்னை சொன்னான்னு போய் நான் போய் அருவாள் எடுத்து வெட்ட முடியுமா? இதான் கருத்து சுதந்திரம்.
நிச்சயமா இல்ல.
அவனுக்கு மேலே கேஸ் கொடுங்க, தவறு. க இவர் வந்து என்னைய வந்து மானங்காத்தா பேசினாரு, என் ஜாதியை பற்றி பேசினாரு, என் மதத்தை பற்றி பேசினாரு அப்படின்னு போய் நீங்கள் சட்டத்தை கையில் எடுக்காதீங்க, சட்டத்தை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஐயா காவல்துறை ஐயா வந்து க என்னன்னு விசாரிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுது. சச்சையாவுக்கு, வக்கீலுக்கு, இவங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லாமல் போயிடுது இவங்க செய்கிற வேலையில். அதுதான் எனக்கு மனசு கவலையாக இருக்குது. ஏன்டா இந்த நாட்டில் பிறந்தோம்னு எனக்கு இன்னொரு கவலையாக இருக்குது தமிழ்நாட்டில்.
இல்ல, இப்ப இந்த ஆதாரபூர்வமா அந்த பொண்ணு பாடினது தவறா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஐயப்ப பக்தர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம்
கொடுத்துமே இந்த இடத்துல நடவடிக்கை எதுவும் இல்லை, எதுவுமே இல்லையே அந்த இடத்துல.
இது ஆமாம், ஒன்றுமே இல்லை. எல்லா ரகத்துல இருக்க அந்த பிள்ளை கைது வந்து மாட்டுறாங்கல்ல. ஏன் இப்போ தப்பு பண்ண அதே அந்த பிள்ளையும் கருத்து தானே சொல்லியிருக்கு. அதே கருத்துல வந்து அந்த பிள்ளை கைது பண்ணலாம்ல. அதே பாட்டிலேயே கருத்து சொல்லியிருக்குல்ல, தாடிக்காரன் அப்படி இப்படின்னு இருக்குல்ல, ஐயப்பன் சாரி அப்படின்னு.
ம். ம்.
அதெல்லாம் என்ன இது கொச்சத்தனமா? ஏன் எல்லா கோயிலும் ஐயப்பன் ஐயப்பன் சாமி இல்லாமையா இருக்கு? எங்கள் காளியாத்தா கோயிலுக்கு வாங்க, சின்னமனூர்ல இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்கள் வந்து ஐயப்பன் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நெய் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொம்பளை பிள்ளைய. நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லைன்னா வாங்க, என் ஊர் மெயினான ஒரு கருங்கண்டாங்குளம் சின்னமனூர்.
ம்.
அங்கே காளியாத்தா கோயிலில் எத்தனை சாமி இருக்குன்னு பாருங்க.
ம்.
முருகன், சித்தர், இதெல்லாம் வந்து மேக அலங்காரம் பண்ணுறதே எங்கள் தெய்வம் காளியாத்தா மாதிரி வந்து எங்கள் தெய்வம் பெண்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஐயப்பன் சாமியை.
ம்.
அப்புறம் இங்கே இங்கேருந்து போய் தான் பெண்கள் போய் ஐயப்பன் சாமியை போய் பார்த்து அங்கே போய் செய்யணுமா?
ம்.
இங்கேயே இருக்காங்களே, வீட்லேயே ஐயப்பன் இருக்கு. அதுதான் ஐயப்பே சொல்கிறாருல, தூண்லையும் இருப்பேன் துருண்லையும் இருப்பேங்கிறாரு. அப்புறம் என்ன, எல்லா பக்கத்தும் இருக்காருல்ல ஐயப்பன். எங்கே அடித்தா எங்கே வலிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு இந்துக்கள் அடித்தா வலிக்கும்.
ம்.
ஏன் முஸ்லீம் பாட்டை பாட சொல்லுங்க, ஏன் கிறிஸ்டின் பாட்டை பாட சொல்லுங்க.
இல்ல, அதுதான் செய்யறது இல்லையே.
இதே மாதிரி இதே மாதிரி இதே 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 பாட்டை வந்து டப்பிங் போட்டு அதவே பாருங்க.
ம்.
நாங்கள் மஸ்ஜிக்குள்ளே வரலாமா அப்படின்னு பாட சொல்லுங்க.
ம்.
மஸ்ஜி இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு வரலாமா அப்படின்னு கேட்குது இல்லை. ஏன்னா இதே வந்து நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ள பெண்கள் வரலாமா அப்படின்னு கேட்குங்க. எந்த பள்ளிவாசலுக்குள்ள பெண்கள் விடுறாங்க? ஏசனார் கோயிலுக்கு போகிறாங்க. ஏசனார் கோயிலுக்கு போய் அவங்க வந்து சர்ச்சா இருக்கும், அதுவாக இருக்கணும், ஃபாதராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? எந்த சாமியும் கொச்சப்படுத்தாதீங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
அதே என் கருத்து. எல்லா கடவுளும் இருக்காங்க, கொச்சப்படுத்தி பாடாதீங்க.
இல்ல அந்த ம்.
நல்ல பாட்டு, உங்கள் பாட்டு நல்லா பிடிச்சிருக்கு, அதிலே பதிவிலே போட்டிருக்கு.
ம்.
உங்கள் பாட்டு நல்லா பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ரசிகர் இருக்காங்க, நல்ல நல்ல பாட்டை எடுத்து கொடுங்க, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி பாட்டை பாடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். கஸ்தூரி மேடத்துக்கு ஒரே ஆம்பளை பையன், அவங்களுக்கு வந்து அந்த கா அந்த அதெல்லாம் பார்த்தா அது பெரிய குடும்பம், அவங்களே பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் போய் வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தது அது மனக்கவலை எனக்கு.
ம்.
ஏன்னா ஒரு பெண்மணி வந்து ஒரு குழந்தைய வந்து அவங்களே பாதுகாப்பே இருக்காங்க, அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு. இப்போ வந்து எங்கள் வீட்டில் பாதுகாப்பு இருக்குங்கிறதுனா கண என் ஒய்ஃப் இருக்காங்க, என் பிள்ளைய பார்க்க. என் பிள்ளைய பார்க்கறதுக்கு யாருமே இல்லைன்னா யார் இருக்கா சொல்லுங்க? யார் பாப்பா?
நிச்சயமா, நிச்சயம்.
யார் சாப்பாடு கொடுப்பா? அதெல்லாம் அதைத்தான் சொல்ல வரேன்.
இல்ல, அந்த பாரபட்சம் தான் நம்ம பேசுறோம்.
நம்மளுக்கு வந்து
நம்ம இப்ப அங்க வந்து அவ்வளவு வேகமா ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது இந்த பொண்ணு மேல இன்னமும் நடவடிக்கை எடுக்கலையேங்கிறத நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்குது பொதுவில்.
ம் ம் அதுதான் எனக்கு இன்னும் புரியாமல் உட்காந்துருக்கேன். ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் என்ன தப்பு எனக்கு யோசனைலாம் என்னன்னா, ரொம்ப மோசமாக போனவங்கெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நல்லா விளாண்டுருக்காங்க.
ம்.
அந்த பாட்டை பலபடியும் பலபடியும் அந்த பேட்டிலேயே பாடுறாங்களே, எப்படி இவங்களுக்கு இந்த சுதந்திரம் கொடுத்துருக்காங்க? நான் என்ன செஞ்சேன் கடவுளே ஆண்டவான்னு இன்னும் ஜாமியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இவங்களுக்கு இன்னும் இதை தடை பண்ணலை? ஏன் இந்த பாட்டை வந்து தடை பண்ணி நுப்பாட்டலை?
இது தப்பு அப்படின்னு ஏன் செய்யலை அப்படிங்கிறது எனக்கு ஒரு மன எனக்கு வலி கூட பெரு ரெண்டாவது வலியை தாங்கியாச்சு. ஆனால் இந்த பாட்டு பாடின பிள்ளைய ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்களே, அந்த பாட்டை ஏன் கட் பண்ணலை? இன்னும் இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னமும் அந்த பிள்ளை பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் அந்த பாட்டத்தையும் பாடுது.
ம்.
அது ஏன் ஏன் நிப்பாட்ட மாட்டாங்கன்னு எனக்கு இன்னமும் சாமியை மாலை போட்டிருக்கேன்.
ம்.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் இது என்ன அரசியலா இல்லை யார் சப்போர்ட்டா, நீ என்ன வேணாலும் செய்யுமா நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படிங்கிறது என்ன ஒன்றுமே புரியல.
சரி. ம்.
நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொன்னால் அப்புறம் இருக்கவங்க பூரா என்னைய அடிச்ச நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னா எல்லா பேரும் அருவாள் எடுத்து வெட்டுங்களா தக்காளி பார்க்க வர்றதை பார்த்துக்குறோம் அப்படின்னா என்ன என்ன இது ஜனநாயக நாடுல இப்படி இல்லாமா?
உங்களுக்கு வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
காவல்துறை வந்து இன்னும் வந்து எனக்கு சப்போர்ட்டில் இருக்காங்கன்னு நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னன்னா எனக்கு ஒரு நீதி கிடைச்சாகணும்.
ம். ம்.
நான் செஞ்ச தவறுக்கு அப்படியே சப்போஸ் நான் தப்பு பண்ணேன்னா காவல்துறைகள் என்னைய வந்து என்ன வேணாலும் செய்யட்டும், நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா அதுதான் சட்டம். நான் தப்பு பண்ணால் ஆமாம் தப்பு பண்ணேன்னு சொல்லி நான் கூட கைதாகிருக்கேன்.
நிச்சயமா.
வந்து அதே மாதிரி அவங்களுக்கு என்ன தப்பு, அவங்க மேலே தப்பு விசாரிக்கணும், அவங்க என்ன தப்பு பண்ணா அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இது கரெக்டாக நடந்துச்சுனால், இவங்களுக்கு கரெக்டாக போச்சுன்னா அடுத்து வந்து எந்த தவறு நடக்காதுன்னு ஒரு இது.
ம்.
இது வந்து வெளியே விட்டு சுதந்திரத்தை விட்டாங்கன்னா அந்த பையன் வந்து செஞ்சது கரெக்டு தான், நீ அடித்தது கரெக்டு தான், நீ வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீ அடுத்து வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவங்க வாடு பேசுகிறாங்கப்பா நம்ம வாடு போவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கருத்து சுதந்திரமும் யாரும் கருத்து சொல்ல முடியாது, எதுவும் பேச முடியாது, என்னமும் பேச முடியாது.
ம்.
என்ன செய்யறது அப்படிங்கிறது காவல்துறை மேலே எனக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்குது. அவருக்கு சரியான தண்டனை கொடுத்தா சுதந்திரமாக இனி எந்த மத சண்டையும் வராமல் இருக்கும். இல்லை எங்கள் ஆத்தா சொன்னா ஆரம்பத்தில் ஆறுலையும் சாவு அறுபதுலையும் சாவு, உன்னை பெற்று விட்டேன், நீ கரெக்டாக இருக்கணும், பெண்களுக்கு மதிக்கணும், எதையும் தைரியமாக இருக்குன்னு சொன்னா அதில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி.
எனக்கு உயிரை பற்றி கவலை இல்லை. இன்னமும் வந்து பத்து பேர் இல்லை, இன்னும் வந்ததையும் அடிக்காமல் வந்து க குத்திட்டு போங்களா செத்து போயிடுறேன் அப்படிங்கிறேன். இதே நான் வந்தவங்க அடிக்காதீங்க, குத்திட்டு போயிருங்க, ஒரே தான் அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா என்ன தவறு பண்ணேன்னு எனக்கு அதைத்தான் இன்னமும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஐயோ ஐயோ எல்லா பேர் எல்லா சமுதாயத்தையும் நான் பழகுனேனே, என்ன தவறு பண்ணேன் என்ன தவறு பண்ணேன் அப்படிங்கிறது எனக்குள்ளே ஒரு கேள்விக்குறியாக ஆகி போச்சு. அது மாதிரி ஆச்சு. ஏன்னா எல்லாரும் எல்லார் சனத்துக்குள்ளேயும் நம்ம பழகுனவங்க, எல்லார் வீட்லேயும் போய் சாப்பிட்டவங்க, சின்னதை மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அது மாதிரி எல்லார் வீட்லேயும் நான் சாப்பிட்டேன்.
ம்.
அது ஏன் இவங்க வந்து இப்படி பண்ணாங்கிறது எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எல்லா யூடியூப்புக்காரங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எல்லா பேரும் வந்து பேசுனது இருக்காங்க.
ஆ.
எனக்கு இன்னும் தெரிஞ்ச தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி எல்லா வீட்டு எல்லாருமே பேசியிருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க, தைரியமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அந்த தைரியத்தோடு மீண்டு வரேன் பலபடியும். அதுக்காக தூங்கிடுவேன்னு நினைக்காதீங்க.
நல்ல நல்ல.
இனிமேலே இருக்கு, இனிமேலே இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.